என் புத்திய நீங்க உள்ள போங்க. சொன்னா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள யாருமே இருக்க வேணாம், உங்க அம்மா உட்பட. போ சொல்ல சொன்னா, போ சொல்ல சொன்னா. உங்க அம்மாவை தூது அனுப்புறியா? லவ் பண்ணும்போது அவங்க தான் தூது வந்தாங்களா? நான் இந்த ஊர்ல இருந்தா உன்னால எந்த முடிவு எடுக்க முடியாது. நான் ஊரை விட்டு ஓடி போயிடணும். நீ ஆளை மாத்திக்கிறதுக்கு நான் மனசை மாத்திக்கணும். உன்னால எப்படி சொன்ன என்ன மறக்க முடிஞ்சது? என்னால முடியல சொன்னா. எங்க சொன்ன நான் போட்ட மோதிரம்? சொல்லு சொன்னா. கழட்டி தூக்கி குப்பத்தொட்டில போட்டியா? மோதிரத்தை ஈஸியா கழட்டி எறிஞ்சிட்டேன். நான் முத்தம் கொடுத்தேன் உதறு, அதை வெட்டி எரிஞ்சிருவியா? ஏய் கேக்குறேன்ல, ஆட்டக்காரனா கேவலம் இல்ல, அது கலடா தெய்வீகண்டா நீ தானே சொன்ன. அப்ப காதல் மட்டும் தெய்வீகம் இல்ல, தெருப்பொறிக்கத்தனம். மேக்கப் போட்டு ஆர்வம் தானே நீ? மேக்கப்பை கலைச்சிட்டு வேஷத்தை மாத்துற மாதிரி செகப்பா ஒருத்தன் கிடைச்சதுக்கு அப்புறம் கருப்பா இருக்கணும்னா கழட்டி விட்டுருவேன். கருப்பா இருக்கன்னா அது ஏன் தப்பு இல்லடி, எங்க அப்பா பண்ண தப்பு. இந்த பார், இந்தா இது என்ன படி, நீ தான் இங்கிலீஷ் படிப்ப இல்ல படி. அப்ப செத்துட்டான் கொல்லி வைக்க வேணாம்னு தத்தி அடிச்சிருக்காங்க. நான் போல. ஏன் தெரியுமா போல? என்னைக்கு அவன் உன்னை வேணாம்னு சொன்னானோ அன்னைக்கே நான் அவனை கொல்லி வச்சுட்டேன். அப்படிப்பட்ட என்ன உயிரோட இருக்கிறியே சொன்னா. இந்த பார், உன் கால்ல இருக்க சலங்கை எடுத்து என் கழுத்துல கட்டிட்டு இருக்க நாய் மாதிரி. அப்பேற்பட்ட என்ன மறந்துட்டு இன்னொருத்தன் எப்படி லவ் பண்ண முடிஞ்சது உன்னால? கேட்டா மூணு வருஷமா நீங்க வரல. மூணு வருஷம் இல்லடி, முப்பது வருஷம் ஆனாலும் எனக்காக நீ காத்துட்டு இருக்கணும். அதான்டி காதல். காதலி பாடுங்களா, கொஞ்சம் லேட்டா வந்தா இவனுங்க கல்யாணத்துக்கு நான் மௌனம் வாசிக்கணுமா? ஏ, உங்க பரம்பரையில யாராவது கல்யாணம் மட்டும் ஒழுக்கமா வாழ்ந்துருக்கீங்களாடி? இந்த இடிச்சவன் கட்டிக்கிறேன்னதும் உங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சா? அதனாலதான் போய் சொன்னியா என்ன காதலிக்கிறேன்னு? ஏ இப்படி அழுதுட்டே இருந்தா எனக்கு புரியாது. எனக்கு புரியும்படியா சொல்லு. என்ன காதலிச்சது உண்மையா? அவனை காதலிக்கிறது உண்மையா? இல்ல ரெண்டு பேருமே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? ஒருத்தனை மனசுலயும் ஒருத்தனை மடியிலையும். அவங்கிட்ட அனுப்பு, உங்க அம்மா அவங்கிட்ட அனுப்புடி. அவன் மனசை மாத்த சொல்லு, இல்லாட்டி அவனை ஊரை விட்டு போக சொல்லு. உள்ளூர்ல தான் இருப்பாரு, அடம் முடிச்சானா நம்ம ரெண்டு பேரும் வெளியூர் போயிடலாம், இன்னைக்கு போயிடலாம். சொன்னா உனக்கே தெரியும். உன்னை பொண்ணு கேட்டு வந்தவனே கையை வெட்டினவனா அந்த ஆகாஷ் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறா. வெட்டிடுவேன் சொன்னா. எனக்கு தெரியாது, நான் வெட்டிடுவேன். வெட்டி கூறு போட்டுருவான் அவனை.
இதே ஆம்பளைங்க செஞ்சா சும்மா இருப்பீங்களாடி? ஒருத்தியை காதலிச்சுட்டு இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிட்டா அந்த கல்யாண மேடையில வந்து நின்னு ஊரையே கூட்டி கலாட்டா பண்ண மாட்டீங்க. அப்புறம் ஆம்பளைங்க நாங்க மட்டும் இழிச்சு வாங்களா சொல்லு? ஏய், இங்க கத்திட்டு இருக்கேன், என்ன கேன பையன் நினைச்சியா? கொஞ்ச நேரம் என்னதுக்கு இந்த சூங்கத்தை துப்புறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. இத்தனை வருஷம் பழகிட்டு மறந்துன்னு சொன்னா எப்படி மறக்கிறது? நீ என்ன மறந்துட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்குவே, நான் அங்க வந்து நீ எங்க இருந்தாலும் வாழ்க, நான் வாழ்த்தணும். அந்த அளவுக்கு எனக்கு பெரிய மனசுல, எனக்கு இருக்க சின்ன மனசு தான். அந்த மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க. சொன்னா நீ எனக்கு வேணும் சொன்னா என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது. நீ எனக்கு வேணும். நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. ஒருவேளை என்ன கட்டிக்கிறதுனால உன் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைனா கூட அதை பத்தி கவலையே இல்லை. எனக்கு உன் சந்தோஷத்தை விட ஏன் சந்தோஷம் ஏன் நிம்மதிதான் முக்கியம். நான் சுயநலவாதி தான். இன்னும் பச்சையா சொல்ல போனா உன் காதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும். நேத்து வந்து அந்த நாயா இல்ல நானான்னு பார்க்கணும்.
இப்ப வெளியில போறியா இல்லையா?
உன் பாட்டி மாதிரி, உங்க ஆத்தா மாதிரி உன் புத்தியை காமிச்சிட்டு இல்லை.